2024 2025ஆம் காலகட்டத்தில் இந்தியாவில் தங்க விலை தொடர்ந்து புதிய உச்சங்களை நோக்கி நகர்ந்து வருகிறது. தற்போதைய நிலவரப்படி இந்திய சந்தைகளில் 24 கேரட் தங்கம் ஒரு கிராம் சுமார் 7300 முதல் 7600 ரூபாய் வரை, மேலும் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் சுமார் 6700 முதல் 7000 ரூபாய் வரை வர்த்தகம் செய்யப்படுகிறது. பாதுகாப்பான முதலீடாக கருதப்படும் தங்கம் உலக பொருளாதார மந்தநிலை, பணவீக்கம், அமெரிக்க டாலரின் மதிப்பு மாற்றம், சர்வதேச சந்தைகளின் தங்கத்தின் விலை ஏற்றத்தாழ்வுகள் போன்ற காரணிகளால் நேரடியாக பாதிக்கப்படுகிறது. முதலீட்டாளர்கள் பங்கு சந்தையிலிருந்து தங்கத்தின் பக்கம் திரும்புவதால் தங்க விலை அதிகரிப்பு காணப்படுகிறது. இந்தியாவில் திருமண காலங்கள், அக்ஷய திருதி, தீபாவளி போன்ற பண்டிகைகள் தங்கத்தின் தேவையை மேலும் உயர்த்துகின்றன. அதே நேரத்தில் இறக்குமதி வரி, GST, ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அல்லது உயர்வு போன்ற உள்ளூர் காரணிகளும் தங்க விலையை தீர்மானிக்க முக்கிய பங்கு வகிக்கின்றன. நகை வாங்குவோர் அவசரமின்றி சந்தை நிலவரத்தை கவனித்து வாங்க வேண்டும் என்றும், முதலீட்டாளர்கள் குறுகிய கால லாபத்தை விட நீண்ட கால பாதுகாப்பான முதலீட்டாக தங்கத்தை பார்க்க வேண்டும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். மாறிக்கொண்டிருக்கும் இந்த தங்க சந்தையில் சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகளே லாபத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் என்பதே தற்போதைய தங்க விலை நிலவரத்தின் முக்கிய செய்தியாக உள்ளது.